வணக்கம். இன்றைக்கி ஜியோ பாலிட்டிக்ஸ் டுடேல நம்ம வந்து மூணு அப்டேட் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய ரொம்ப சீக்ரெட்டான முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா லீக் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ஒரு சீரியஸான ஒரு டாக்குமெண்ட். என்ன டாக்குமெண்ட்னா, Putin அவர்கள், ரஷ்ய அதிபர் Putin அவர்களும் அமெரிக்க ஜனாதிபதியும் ஃபோனில் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து full conversation word by word release பண்ணியிருக்காங்க. இது வந்து மொத்த உலகத்துக்குமே ஷாக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது முன்னாடிலாம் இப்படி ரெண்டு head of department, head of the government பேசினதெல்லாம் அப்படி நம்ம அவ்வளோலாம் அழகாக பார்த்ததில்ல. அவ்வளோ டீட்டெயில்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து அதை பற்றின முதல் அப்டேட், பயங்கர ஷாக்கிங் அப்டேட்டு. ரெண்டாவது வந்து இந்தியாவோடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியோடைய அஃபீஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ், ப்ரெஸ் மீட் ஒன்று பண்ணாங்க. அதில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை வந்து அவங்க அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. ஒன்று வந்து பங்களாதேஷில் நடக்கிற பிரச்சனையை பற்றி அவர் வந்து அவரோட கருத்து, இந்தியாவோட ஸ்டாண்ட் பாயிண்ட் என்னன்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது வந்து என்ன அப்டேட்னா, அமெரிக்காவில் இப்போ ஹெச் ஒன் பி விசா அந்த இன்டர்வியூஸ்லாம் நிறைய கேன்சல் ஆகி நிறைய பேர் இந்தியாவில் இருக்கிறாங்க. அதை பற்றி ஒரு கமெண்ட்டு, இந்தியாவோட ஸ்டாண்ட் பாயிண்ட் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த மூணு தான் இன்றைக்கி நம்ம ஜியோ பாலிட்டிக் டுடேல பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். நம்ம சேனலில் டெய்லி காலைல ஆறு மணிக்கு டொமஸ்டிக் பாலிடிக்ஸும் டெய்லி சாயந்தரம் ஆறு மணிக்கு ஜியோ பாலிடிக்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ரெண்டு அப்டேட் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல இந்த டாக்குமெண்ட் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஃபோன் காலில் இல்லை எல்லாத்தையும் அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அது எப்போ நடந்த ஃபோன் கால்னால் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்த ஃபோன் கால். இப்போது ட்ரம்ப் அவர்கள் பேசின ஃபோன் கால் கிடையாது. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றில் யார் யாருக்குன்னா Putin, அப்பையும் ரஷ்ய அதிபராக Putin இருந்திருக்காரு. அமெரிக்காவுடைய ஜனாதிபதி யார் இருந்தாருன்னா Bush இருந்திருக்கார், ஜார்ஜ் Bush. அப்போ அந்த ஜார்ஜ் Bush எப்போ வந்திருக்காருன்னா அப்போ தான் அவர் வந்து அமெரிக்க பிரசிடென்ட் ஆயிருக்கிறாரு. Putin அவர்களும் அப்போ தான் ரஷ்யாவுடைய பிரசிடென்ட் ஆயிருக்கிறாரு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே ரீசனபிளி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே தான் அவங்க அவங்களுடைய ஹெட் ஆஃப் the government ஆனவங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபோன் கால் பேசியிருக்கிறாங்க. இது எதுக்காக இப்போ ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்து ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கிற உறவு இருக்கு இல்லையா, பயங்கர ஒரு சண்டை போடுற மாதிரியான, ஒரு கோவமாக இருக்க மாதிரியான, ஒரு கோல்டு வார் மாதிரியான, கோல்டு வார் கூட கிடையாது, டேரெக்டாகவே எதிர்த்துட்டு இருக்கிற மாதிரி ரிலேஷன்ஷிப் அப்போ கிடையாதம்மா. அப்போ ரெண்டாயிரங்கள் எப்படி இருந்திருக்குன்னு சொன்னால் ரெண்டு பேருக்கு ஒரு நல்ல ஒரு வந்து உறவு இருந்துட்டு இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் அதை வந்து இப்போது ஜியோ பொலிட்டிக்கல் எல்லாருமே எப்படி அதை வந்து காமிக்கிறாங்க, ஏன் அவ்வளோ நல்ல உறவாக இருந்துச்சுன்னு நான் ஏன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் வீடியோ இப்போ சமூக வலைதளத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அது என்னென்னா, ஜார்ஜ் புஷ்ஷும் விளாடிமிர் புட்டினும் ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. எனக்குமே ஃபஸ்ட்டு வந்து இது ஏஐ வீடியோ, அது எப்படி அமெரிக்கன் பிரசிடென்ட்டும் ரஷ்யன் பிரசிடென்ட்டும் சேர்ந்து டான்ஸ் ஆடுவாங்க அப்படின்னு நினச்சேன். ரஷ்யன் சாங்குக்கு ரஷ்யன் ட்ரெடிஷ்னல் டான்ஸ் ரெண்டு பேரும் பயங்கர கேஷுவலாக ஆடிட்டுருக்காங்க. அது வீடியோ ரெக்கார்டிங்கில் இருக்குது. இதை நான் செக் பண்ணிவிட்டேன். இது வந்து ஏஐ கிடையாது, நிஜமாலுமே உள்ள வீடியோ, ஒரு தேர்ட்டி செகண்ட் வீடியோ. நான் அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்துடுங்க.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி அவ்வளோ தூரம் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இல்லை அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நல்ல ஒரு உறவு தான் இருந்துகிட்டு இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் நைன் லெவன் ஆனப்போ கூட, அதாவது இந்த ட்வின் டவர்ஸ் இடித்தப்போ கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமெரிக்காவுக்கு கால் பண்ணது வந்து விளாடிமிர் Putin தான் சொல்லி சொல்கிறாங்க. ஏதாவது உதவி பண்ணணுமா அப்படின்னு கேட்டதாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறமா தான் ரிலேஷன்ஷிப் பயங்கரமாக வந்து மோசமாயிட்டே போயிருக்குது. அப்புறம் அவங்க வந்து கிரிமியாவை வந்து டேக் ஓவர் பண்ணுறாங்க ரஷ்யா. அப்புறம் ஆஃப்கோர்ஸ் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் உக்ரைன் வார், அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு இருக்க பிரச்சனைகள். அப்போது இதான் வந்து பேக்ரவுண்டு. அப்போ ரெண்டாயிரங்களில் வந்து நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்துகிட்ருக்கு. அப்போது Putin அவர்களும் ஜார்ஜ் Bush அவர்களும் பேசுகிற கான்வர்சேஷனை verbatim every word, hi hello எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணீங்க, டூர் போயிட்டு வந்தீங்களா, அந்த டூர் எப்படி இருந்துச்சு, அந்த எங்கெல்லாம் விசிட் பண்ணீங்க, இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக அவங்க பேசின மொத்த கான்வர்சேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு என்னென்னா பயங்கர ஷாக் எல்லாத்துக்குமே, என்னடா இப்படிலாம் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி. நாளைக்கு நம்ம பேசினது நம்மளோட முன்னாள் பிரதமர்கள் பேசினா ரிலீஸ் பண்ணாங்கன்னா இது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுங்கிற பேரில் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ தான் நம்ம வந்து ரீசெண்டாக பார்த்தோம், ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவரோட ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே ஆயிரக்கணக்கான டாக்குமெண்ட்ஸ் அவ்வளோத்தையும் வந்து ஆன்லைனில் அப்லோடு பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலுமே ஜியோ பொலிட்டிக்கலாக கவர்மெண்ட்டுக்குள்ளே என்ன பேசிக்கிட்டாங்கிறதெல்லாம் உலகத்துக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லைங்கிறது நிறைய பேரோட பார்வை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் வெளியே தெரிஞ்சால் நல்லதா நல்லது இல்லையா? அது பழசை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாமா? எவ்வளோ பழசை தெரிஞ்சுக்கலாம்? இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். ஸோ நம்ம எல்லோரும் வந்து கலெக்டிவாக ஒரு டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ என்ன பேசினாங்கன்னா நம்ம வந்து அது நிறைய கான்வர்சேஷன்ஸ் இருக்குது. நான் அந்த லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். ஆனால் அதில் முக்கியமாக பாகிஸ்தானை பற்றி Putin அவர்கள் பேசியிருக்காரு. அதுதான் வந்து நம்மளுக்கு இந்தியாவோட பார்வையில் ரொம்ப ரிலேட்டட். ஏன்னா மற்றது எல்லாமே வந்து மேக்ஸிமம் யூரோப்பை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே. இல்லை ஈரான் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு தான் வந்து ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சம்மந்தப்பட்ட இடங்கள் பற்றி பேசிகிட்டு இருந்திருக்காங்க. நம்மளுக்கு ரெலவெண்ட் ஆனதுன்னு பார்த்தோன்னு சொன்னால் Putin அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் பாகிஸ்தானை பற்றி ஒரு சென்டென்ஸ் சொல்லியிருக்காரு. அதுதான் வந்து பயங்கர வைரல். என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் ஒரு ஜுண்டா நியூக்ளியர் வெப்பன் கண்ட்ரி அப்படிங்கிறாரு. இது ஜுண்டா அப்படின்னா என்னென்னா, நம்ம லேமேன் டேர்ம்ஸில் சொல்லணும்னா ஜுண்டானா டுபாகூரமா, அதாவது அதெல்லாம் ஒரு நாடே கிடையாது. அவர் தெளிவாக அந்த வார்த்தைகளே சொல்கிறார். அதாவது it is not a democracy அப்படிங்கிறாரு. It is not a டெமோக்ரஸின்னு சொல்கிறார். அப்போ யார் இருந்தாங்கன்னா பர்வேஸ் முஷரஃப் தான் வந்து அப்போது மெயின் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போயும் நம்ம யார் ஆட்சி பண்ணுறாருன்னு சொல்லணும்னா ஆசிம் முனீர் தான் ஆட்சி பண்ணுறாருன்னு சொல்லி சொல்லணும். ஷெபாஸ் ஷெரீஃப் வந்து சும்மா தான் இருக்கிறார். இப்போ நம்ம அமெரிக்கா வந்து எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாங்கிறதுலே பார்க்கும்போது தெரியுது. வேறு எந்த நாட்டோட ஆர்மி சீஃபையுமே கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு பேச மாட்டாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா ஷெபாஸ் ஷெரீஃபை விட ஆசிம் முனீர் வந்து ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. அதனால் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பாகிஸ்தான் அப்படியே தான் இருக்குது. ஸோ அந்த ஃபோன் கான்வர்சேஷன் சொல்கிறாரு, அவங்களுக்கு வந்து டெமோக்ரஸி கிடையாது, அவங்களுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன் கிடையாது, அது ஒரு ஜுண்டா கண்ட்ரி, நியூக்ளியர் வெப்பன் வச்சுருக்காங்க, இவ்வளோ ரிஸ்க்கான ஒரு நாடை பற்றி ஏன் வெஸ்ட்டில் யாருமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் வந்து இதை பற்றி பேசணும், இவ்வளோ டேஞ்சரஸான ஒரு நாடு இருக்குதுன்னு சொல்லிட்டு Putin ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்றில் சொல்கிறார். அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இது வந்து பாகிஸ்தானை அமெரிக்கா ஒரு அடியாள் மாதிரி பயன்படுத்துகிறாங்க, இந்த காசு கொடுத்து ஒரு அடியாளை வச்சுருப்பாங்கல்ல அந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்கிறது தெரியும். அப்போது அவர் வந்து பெருசாக ஜார்ஜ் புஷ்மே என்ன பண்ணலைன்னா இது ரிப்ளை பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் அது வந்து ஓ பார்க்குறீங்களா, ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு வேகாக ரிப்ளை கொடுத்துட்டு அடுத்த டாபிக் தாவி போயிடுறாங்க. சரி, இப்போ ஏன் இதை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்வி பார்த்தோன்னு சொன்னால், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இந்தியா வந்து அமெரிக்கா கூட ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெயின் ஆயிருக்கு இப்போது ட்ரம்ப் வந்ததுக்கப்புறமா. அதே போல் பாகிஸ்தானுமே வந்து சைனா கிட்ட அதிக க்ளோஸ் ஆகிட்டு இருக்கிறதையும் பார்த்துட்ருக்காங்க. ரஷ்யா கூடயும் இப்போ ரீசெண்டாக கூட ஷெபாஸ் ஷெரீஃப் அவர்கள் வந்து ரஷ்யா அதிபர் வந்து ஷெபாஸ் ஷெரீஃபை அவமானப்படுத்தினாங்கன்னு நம்ம பார்த்தோம். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ண வச்சு அப்புறம் அவர் கதவை திறந்துட்டு உள்ளே போய் உடனே வெளியே அனுப்பிச்சி விட்டார். அந்த வீடியோ கிளிப்பிங்கே ரிலீஸ் ஆச்சு ஷாக்கிங்லி. அதை பற்றியும் நம்ம தனியாக டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் பிளேலிஸ்ட் போய் பாருங்கள், இந்த வீடியோஸ்லாம் இருக்கும் அதில். அப்போது இப்போ ரஷ்யாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு ஸ்ட்ரெயின் இருக்குது. இந்த சமயத்தில் ரஷ்யா பாகிஸ்தானை பற்றி பேசினதை ரிலீஸ் பண்ணோன்னு சொன்னால் இன்னும் ரஷ்யாவையும் பாகிஸ்தானையும் பிரிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் வந்து அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜி, அதுக்காக தான் இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் பேசக்கூடிய விஷயங்கள். இது வந்து ஃபஸ்ட் அப்டேட். ரெண்டாவது அப்டேட் வந்து நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் ரெண்டு விஷயம் சொன்னார்னு சொல்லியிருந்தேன். அதில் முதல் அப்டேட் வந்து பங்களாதேஷ் பற்றி பேசினது. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், பங்களாதேஷில் நிறைய கிரைம்ஸ் நடந்துகிட்ருக்கு, அங்கே இருக்க மைனாரிட்டிக்கு அகேன்ஸ்டாக ரொம்ப வந்து தவறுகள் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் இன்சிடென்ட்ஸ் வந்து மைனாரிட்டிஸ்க்கு அகேன்ஸ்ட் நடந்துகிட்ருக்கு. அவர் மைனாரிட்டின்னு சொல்கிறது பொதுவாக ஹிந்துஸ் மட்டுமே அவர் சொல்லலை, அவர் சொல்கிறது ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு, பங்களாதேஷில் இருக்க ஹிந்துஸ், பங்களாதேஷில் இருக்க கிறிஸ்டியன்ஸ், பங்களாதேஷில் இருக்க புத்திஸ்ட் எல்லாத்துக்குமே அங்கே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறாரு. ஸோ இது வந்து உலக நாடுகள் கவனிக்க வேண்டிய விஷயம். அங்கே வந்து இவ்வளோ தூரம் மைனாரிட்டிஸ் வந்து துன்புறுத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க, இது வந்து ஒரு அங்கே இருக்கிற லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ அப்படிங்கிறாரு. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாருன்னா, இந்தியா மேலேயுமே சம்பந்தம் இல்லாமல் பழி போட்டுட்ருக்காங்க, அங்கே நடக்கிற பிரச்சனைகளுக்கு இந்தியா காரணம்னு சொல்கிறாங்க, ஆனால் அதுக்கு எந்த விதமான ஷெட் ஆஃப் ப்ரூஃபும் கிடையாது. அங்கே உள்நாட்டு பிரச்சனைக்கு அவங்க தான் பொறுப்பெடுத்துக்கணும், அவங்க பொறுப்பெடுத்துக்காமல் நாங்கள் நம்ம மேலே இந்தியா மேலே அபாண்டமாக பழி போடுறது வந்து கண்டிக்கத்தக்கது. ஸோ அவங்க அங்கே லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையை சரி பண்ணி அங்கே இருக்க மைனாரிட்டிஸ்க்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அங்கே வந்து தவறாக கைது பண்ணப்பட்டவங்களுக்கு வந்து பெயில் வழங்கணும், அங்கே லா அண்ட் ஜஸ்டிஸ் ஒழுங்காக மெயின்டைன் பண்ணப்படணும், நம்ம வலியுறுத்துறோம்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. மூணாவது அப்டேட் அமெரிக்கா பற்றின கமெண்ட். ஃபஸ்ட்டு என்ன ஆரம்பிக்கிறாருன்னு சொன்னால், அமெரிக்காவுடைய வீசா இஷ்யூ பாலிசிங்கிறது அவங்களுடைய உள்நாட்டு விவகாரம். அவங்க வந்து அவங்களுக்கு தான் முழு ரைட் இருக்குது, அவங்க யாருக்கு விசா கொடுக்கணும் யாரை உள்ள விடணும் விடக்கூடாதுன்னு அவங்க தான் முடிவு பண்ண போகிறாங்க. அது இன்டர்னல் மேட்டர். அது ஒரு பக்கம் இருந்தாலுமே ஹெச் ஒன் பி விசா வந்து இந்த மாதிரி அவங்க நிறையா கேன்சலேஷன்ஸ் பண்ணுறதுனால, டிலே பண்ணுறதுனால இந்தியர்கள் நிறைய பேர் ஸ்ட்ராண்டடாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விடுறார். ஸ்ட்ராண்டட் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தோம்னு சொன்னால், வேறு வழி இல்லாமல் ஒரு வாய்ப்பு இல்லாமல் ஒரு மாட்டிகிட்டு இருக்கிறது, அதுதான் வந்து வேகான மீனிங். ஸோ நிறைய இந்தியன்ஸ் இந்தியாவில் ஸ்டாண்டர்டாக இருக்கிறாங்க, அவங்க குடும்பங்களை பிரிஞ்சிருக்கிறாங்க.
ஹாலிடேக்கு வந்தவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. இது வந்து ஹியூமானிட்டேரியன் இஷ்யூ. ஏன்னு சொன்னால் குடும்பங்களை பிரிஞ்சிருக்கிறதுங்கிறது ஒரு சங்கடமான விஷயம். நம்ம நாடு பொதுவாகவே குடும்பங்களுக்கு அவ்வளோ வேல்யூ கொடுக்கக்கூடிய நாடு. ஸோ குடும்பத்தை பிரிச்சிருக்கிறதுங்கிறது மனிதாபிமானமற்ற விஷயம். அதனால் இதை கவனம் கொடுக்கணும், இது சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு சின்ன சர்ச்சையாக போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அது எப்படி இந்தியர்கள் இந்தியாவிலேயே எப்படி ஸ்டாண்டர்டாக இருக்க முடியும்? நீ வெளிநாட்டில் ஸ்டாண்டர்டாக இருக்கா காப்பாற்றுன்னு கேட்கலாம், நீ ஓ நாட்டில் உன்னோட சிட்டிசன்ஸே ஸ்டாண்டர்டாக இருக்கான்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிட்ட கேட்குறியேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதை சர்ச்சையாக பார்க்குறாங்க. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்ன கவனிக்கணும்னு சொன்னால், இந்தியர்கள் தனியாக குடும்பத்தோடு இருக்கிறத இப்போ புதுசாக அப்ளை பண்ண போகிற ஆளுங்களை ஸ்டாண்டர்டுன்னு சொல்ல, ஏற்கனவே அப்ளை பண்ணி பல பத்தாண்டுகளாக இருபது ஆண்டுகளாக அமெரிக்காவில் உழைச்சி அந்த நாட்டுக்கு பணத்தை சம்பாதிச்சு கொடுத்து அங்கே வந்து வீடு வாங்கி அங்கே குடும்பத்தோடு இருந்து அந்த குடும்பத்தினரை பிரிஞ்சு இருக்கிறதுனால ஸ்டாண்டர்டுன்னு சொல்கிறாங்க. இது புரிஞ்சுக்கணும். அமெரிக்கா விட்டுட்டு இந்தியாவில் இருக்கிற ஸ்டாண்டர்டு சொல்ல, அவனுடைய மனைவி மக்கள் குழந்தைகள் வீட்டில் இருக்கவங்களை பிரிஞ்சு இருக்கிறதுக்கு பேர் ஸ்டாண்டர்டு. அந்த ஸ்டாண்டர்டு தான் சொல்கிறாங்க, இவ்வளோ ஜியோகிராஃபிக்கல் ஸ்டாண்டர்டை சொல்லலை. ஆனால் இந்தியா மேலே உள்ள வெறுப்பு, இந்தியாவை எப்படியாவது அவமானப்படுத்தணும், இந்தியாவை அசிங்கப்படுத்தணுன்ற நோக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இதை வந்து தவறாக சித்தரிக்கிறாங்க. பட் அஃப்கோர்ஸ் எனக்குமே வந்து அந்த ஸ்டாண்டர்டுங்கிற வார்த்தையை தவிர்த்திருக்கலாம்னு எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது. அப்படி தவிர்க்கலேன்னா கூட அது தப்புன்னு சொல்லக்கூடாது, கரெக்ட் பண்ணப்பட்டிருக்கலாம்னு வேணால் சொல்லலாம். ஸோ அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஸ்டாண்டர்டுன்னு அவர் மீன் பண்ணுறது குடும்பத்திலேருந்து பிரிஞ்சிருக்கிறத சொல்கிறாரு. அப்போ அவங்க என்ன சொல்லலாம், நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ அமெரிக்காவில் இருக்க ஃபேமிலி நீங்கள் வர சொல்லிடு, இந்தியாவுக்கு வர சொல்லிடு, அவனுங்க உன்னால் பிரிஞ்சிருக்க முடியும்னா இங்கே இருக்கு இவங்களுக்கு அங்கே வர சொல்கிற, அவங்களை இங்கே வர சொல்லிடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு அமெரிக்க சிட்டிசன், ஒரு ஐ மீன் இந்திய சிட்டிசன் அமெரிக்காவிலேருந்து இவ்வளோ நாள் வேலை பார்த்தவங்க ஒரு ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட். அந்த வீடியோ நான் கிடைக்கல, அது கிடைக்கும்போது நான் வந்து அடுத்தடுத்த நாளைக்கு நாளைக்கு கழிச்சு உள்ள ஜியோ பாலிட்டிக் அப்டேட்டில் நான் அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவங்க சொல்கிறாங்க, நீ தான் வந்து என்னைய வா வா வான்னு கூப்பிட்ட. அதான் அமெரிக்காவை பற்றி கேட்குறாங்க. இந்த மாதிரி அமெரிக்கன் ட்ரீம், உலகத்தில் எங்கெல்லாம் திறமசாலிங்களோ எல்லோரும் எங்கள் நாட்டுக்கு வாங்க, இங்கே அமெரிக்கன் ட்ரீம் இருக்குது, நீங்கள் நல்லா வளரலாம் அப்படின்னு சொல்லி கமான் கமான் நீங்கள் தான் கூப்பிட்டீங்க. கூப்பிட்டு எங்களை ராப்பகலாக வேலை வாங்கினீங்க, எங்களை உழைச்சோம், எங்கள் சம்பாத்தியத்துலலாம் உங்களுக்கு டேக்ஸ் கட்டணும், எங்கள் சம்பாத்தியத்து எல்லாத்தையும் நான் இங்கே தான் செலவும் பண்ணோம், எங்கள் குழந்தைங்களை இங்கே தான் படிக்க வச்சோம், இங்கே தான் வீடு வாங்கினோம், இங்கே தான் குடும்பம் நடத்துகிறோம், எல்லாமே இங்கே தான் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ எங்களை மொத்தமாக உறிஞ்சிட்டு இப்போ திடீர்னு நீலாம் வெளிநாட்டுக்காரன், நீ வெளியே போ அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? என்னை திடீர்னு வந்து ரேசிசம் வந்து ஜாஸ்தி பண்ணுறீங்க. அப்போது நீங்கள் தான் என்ன பண்ணீங்கன்னு சொன்னால் வா வா வான்னு கூப்பிட்டுட்டு, அஃப்கோர்ஸ் சிட்டிசன்ஷிப் இல்லை, வீசா தான்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இது ஒரு பாலிசி டெசிஷன் தானே. அப்போது நீங்கள் முன்னாடி ஒரு கவர்மெண்ட் வரும், அப்போ எங்களை வா வான்னு கூப்பிட்டு எங்களை தலைமையில தூக்கி வச்சு எங்களுக்கு அந்த பதவி கொடுக்கறது எல்லாம் பண்ணுறது, எங்களை முழுசாக எங்களோட இளமை காலம் எங்கள் வாழ்க்கையை மொத்தத்தையும் நாங்கள் வந்து இந்த நாட்டுக்காக கொடுத்துட்டோம்.
இப்போ எங்களை ஒரு அந்நியனாக பார்த்து எங்களை மனிதாபிமானம் இல்லாமல் அனுப்புனா எப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதான் இது என்னன்னு சொன்னால் லீகல்னு பார்த்தா லீகல் வந்து கிடையாது. அதனால தான் நம்ம ஸ்போக்ஸ் பர்சனுமே ஆரம்பிக்கும் போது என்னென்னு ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால், இது வந்து அமெரிக்காவோட இன்டர்னல் மேட்டர், இது அவங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆரம்பிக்கணும். ஆனால் லீகலாக தப்பாக கிடையாது, ஆனால் எத்திக்கலாக தப்புன்னா டெஃபினட்டாக தப்பு. அப்போ நாளைக்கு இன்னொரு தடவை நீங்கள் வந்து வான் கூப்பிடும்போது எப்படி மதிப்பாங்க? இப்போ கூட ரஷ்யா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரஷ்யாவும் சரி இஸ்ரேலும் சரி எங்களுக்கு இந்தியர்கள் நிறைய பேர் வேணும் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த ட்ரம்ப் விஷயமும் காரணம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அவங்களையும் தொங்கிட்டு இருக்கீங்க, நீங்களாம் இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யா இப்போ கூட வந்திருக்கும் போது எனக்கு நிறைய இந்தியர்கள் வேணும்னு கேட்டிருக்கிறாரு, இஸ்ரேலும் நிறைய பேர் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. யோகிஜி கூட யூபிலேருந்து அத்தனை ஒரு பெரிய டெலிகேஷன் போயிட்டு அதுக்கான வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இது ஒரு பாலிசி டெசிஷன், ஒரு நாடு மேலே இருக்கிற ஒரு மரியாதையான விஷயம். இது அவங்க சின்னதாக வாபஸும் வாங்கினாங்க. அதாவது ரெனியூவல் பண்ணுறதை பற்றி மட்டும் தான் நம்ம வந்து யோசிக்க மாட்டோம்லாம் சொல்லி சொன்னாங்க. ஸ்டில் ஹாலிடேஸ்க்காக வந்தவங்க இன்னுமே அவங்க வந்து திரும்ப போக முடியாமல் ஒரு சிலர் தவிச்சிட்டு இருக்காங்க போல். இதுக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக இன்னொரு நாள் பார்ப்போம். ஸோ இந்த மூணு தான் வந்து இன்னையோடைய ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட். நீங்கள் வந்து நம்மளோட இன்னைய எபிசோடை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு ஜியோ பொலிட்டிக்ஸ் வீடியோவோட சந்திக்கிறேன்.